முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய ஆட்சியில இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமா மாறி இருக்கு. காரணம், அனைத்து துறைகளிலும் சீரான வளர்ச்சி. இந்த முதன்மையான மாநிலம் அப்படின்றதற்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சாமானியருடைய வாழ்க்கையும் இங்கு வலுப்பற்றிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா ஒரு அடிப்படையில மக்களுக்கு தேவையான கடன் உதவிகள், மானியம், அதன் மூலமா அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கும் நடவடிக்கைகள் இங்க மேற்கொள்ளப்பட்டு வருது. இப்போ இந்த கிராஸ் ரூட்ஸ்ல என்ன மாதிரியான திட்டங்களால மக்கள் பெருமளவுல பயனடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா நிறைய திட்டங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது தாட்கோ, தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த நான்கரை ஆண்டு காலத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த தாட்கோ கடன் அப்படின்றது பலருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா இன்னைக்கு பலரும் தொழிலாளர்களா இருந்தவர்கள் முதலாளிகளாக மாறியிருக்காங்க. இதுதான் தமிழ்நாடு எப்படி முதன்மை மாநிலமாக இருக்கு அப்படின்றதற்கான ஒரு உதாரணமும் கூட. அப்படிப்பட்ட மாறிய மனிதர்களுடைய வாழ்க்கையை தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க இருக்கிறோம், பார்க்கலாம். அந்த விதத்துல இன்னைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்துல தாட்கோ மூலமா கடன் பெற்று எப்படி பலரும் இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்திருக்காங்கன்றதை பார்க்கலாம். அதுல பார்த்தோம் அப்படின்னா தாட்கோ கடன் உதவியால ஆட்டோ, கார் இந்த மாதிரியான வாகனங்கள் பெற்று அதன் மூலமா தொழிலாளர்களா ஏற்கனவே இருந்தவர்கள் இன்னைக்கு சொந்தமா அந்த வாகனங்களை பெற்று முதலாளிகளா மாறி இருக்காங்க, பார்க்கலாம்.
என் பேர் வந்து ஸ்ரீதர். நான் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் மாவட்டம் சேவலிமேடு கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் வாடகை வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தாட்கோவில் சிஎம் ஸ்கீமுன்னு ஒரு திட்டம் வந்து கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டதுனால நான் தாட்கோவில் விசாரித்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஆதிதிராவிடர் நலத்துறையிலேருந்து சிஎம் ஸ்கீமுன்னு ஒதுக்கியிருக்காங்க வண்டின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உங்களுக்கு மானியம் மூலமாக வண்டி எடுக்கலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அதுக்காக விசாரித்தேன். அவங்க டீட்டெயில் எல்லாமே சொன்னாங்க. அவங்க சொன்ன டீட்டெயிலெலாம் கொடுத்தேன். கொடுத்த உடனேமே எனக்கு வந்து அப்ரூவல் பண்ணி பக்காவாக கொடுத்தாங்க. அதன் மூலிமா தான் இந்த வண்டி எடுத்தேன். இந்த எடுத்து வண்டி எடுத்து இப்போ வந்து நல்லா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வண்டியோட இது ரேட் வந்து மூணு லட்சத்தி இருபத்தாறாயிரம். எனக்கு தாட்கோ மூலிமா வந்து மானியம் வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபா மானியம் கொடுத்தாங்க.
Five percent initial amount கட்டி இருபத்தி ரெண்டாயிரம் வந்து இனிஷியல் அமௌண்ட்டு கட்டினேன். நல்ல இதுவு, இதன் மூலயமா நல்லா பயனடைஞ்சேன். இதுக்கு முன்னாடி வாடகைக்கு வண்டி எடுத்து ஓட்டியிருந்தேன். அப்போது வந்து ஒரு நாளைக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா தான் கிடைக்கும். இப்போ சொந்தமாக வண்டி ஓட்டுறதுனால ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபா கிடைக்குது. இதன் மூலயமா நான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் வந்து ஒரு இருபத்தி எட்டு வருஷமாக டிரைவிங் பண்ணிட்டுருக்கேன், டிரைவராக இருக்கிறேன். என் சொந்த ஊர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அதையூர்னு ஒரு கிராமம். நான் இங்கே வந்து முப்பது வருஷமாக டிரைவிங் பண்ணிகிட்ருக்கேன். டிரைவிங் பண்ணதுனால சரி இதுக்கு ஒரு கார் வாங்கி இது பண்ணலான்னு சொன்னோன்னே நான் முதல் முதல்ல எனக்கு தாட்கோவில் கொடுக்குறாங்கன்றது கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு சரி மேடம் போய் பார்த்தேன். மேடம் வந்து ப்ராசஸ் முதல்ல பண்ணிட்டாங்க. பேங்க்கில் கொஞ்சம் இதுவானதுனால கொஞ்சம் லேட்டாகி எனக்கு கொடுத்துட்டாங்க. மானியம் வந்து மூணு முப்பத்தி நாலு கொடுத்தாங்க மேடம். அதுக்கப்புறம் அஞ்சு எழுபத்தஞ்சி வந்து பேங்க் லோனு. நான் நாற்பத்தி எட்டாயிரரூபா நான் கட்டினேன். நான் வண்டி வாங்கி ஒன்றரை மாதம் மேலே ஆகுது. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லா டிரைவிங் பண்ணுறேன், நான் சம்பாதிக்கிறேன், தொழில் சொந்தமாக பண்ணிகிட்டு இருக்கேன். சார் ஆக்டிங் டிரைவராக போக சொல்ல ஒரு நாளைக்கு எட்நூறுபாலேருந்து எழுநூறுவா கிடைக்கும். இப்போ நான் வந்து இது எனக்கு பெட்ரோல் போக எனக்கு ஆயிரரூபா கிடைக்கிது ஒரு நாளைக்கு. மேக்ஸிமம் ஒரு இருபத்தஞ்சி நாள் இருபத்தி நாள் போவேன் நான். இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். எனக்கு லோனும் கட்டிக்கிறேன், என் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தவங்கள்ட்ட வேலை கை கட்டி வேலை செய்யாமல் இப்போ நான் தனியாக பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். முப்பது வருஷமாக நான் ட்ரை பண்ணேன், எனக்கு இவ்வளோ அமௌண்ட் பண்ணி எடுக்கணுன்றது எனக்கு இப்போ இது சாத்தியம் இல்லை. அதனால் நான் வந்துட்டு இது வாங்கணும், என்னுடைய மு இருபத்தெட்டு வருஷம் கனவு சார் அது. சரி வண்டி வாங்கி நம்ம ஒரு இதுவாக பண்ணி ஓட்டணுன்றது அது நம்ம இப்போ தாட்கோவுக்கு போனால் அது ப்ராசஸ் அதனால் நல்லா முடிஞ்சுது, நல்லா பண்ணாங்க, கொடுத்தாங்க. இப்போ வாங்கி நல்லா சந்தோஷமாக இருக்கேன் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். மூன்றரை லட்ச ரூபான்றது அதனால தான் அந்த ப்ராசஸிங்ஸ் போனேன். இல்லைன்னா நான் கார் வாங்கியிருக்கவே மாட்டேன், நான் டிரைவராகவே இருந்துகிட்டு இருப்பேன். ஏன்னா இதில் எனக்கு மூணு லட்ச ரூபா நான் போ மூணு லட்ச ரூபா நான் போட்டு திரும்பி அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு வட்டி, இது பேங்க் வட்டி, இதெல்லாம் நமக்கு ரொம்ப நான் சம்பாதிக்கிறதுக்கு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு இது எனக்கு பத்தாது. ஏன்னா நான் எட்நூறுவா எழுநூறுவா சம்பாரிச்சிட்டு நான் வந்து அதில் மூணு லட்ச ரூபா போட்டு இது பண்ணுறது, இந்த மூணு லட்ச ரூபா மானியன்றதுனால தான் நான் வந்து லோனுக்கே போனேன். தாட்கோவுக்கே போயிட்டு நான் ரெடி பண்ணி எல்லாம் இது பண்ணது. தாட்கோவுக்கு போன பிறகு நானும் அங்கே மீட்டிங்க்கும் போயிருக்கேன். மேடம் வந்து அந்த மீட்டிங்கில் நல்லாவே சொன்னாங்க, நல்லா எடுத்து சொன்னாங்க, நல்லா பண்ணாங்க. அவங்க சொல்கிறது இந்த கவர்மெண்ட்னால இப்போ நிறைய பேர், நான் என் கூட இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட வாங்கினாங்க. அவங்களாம் எல்லாமே ட்ராவல்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா கொடுக்குறாங்க. இதனால இதனால தான் இப்போ நான் வந்து கார் வாங்குறேன்ற கனவே தாட்கோ மூலியமாக தான் எனக்கு முடிஞ்சுது. நான் தனியாக பண்ணியிருந்தேன்னா அது எனக்கு சாத்தியம் இல்லை. இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சருக்கும் தாட்கோவில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் மேடத்துக்கும் ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல, தொழிலாளியா இருந்தோம் ஆனா இன்னைக்கு ஒரு முதலாளியா மாறி இருக்கோம் அப்படின்னு அவங்களே அவங்கள நினைக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துல தன்னுடைய படிச்ச படிப்புக்கு ஏற்ப கடை நடத்தலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு தாட்கோ மூலமா கடன் வாங்கி தனக்கு பிடிச்சமான ஒரு சவுண்ட் சிஸ்டம் கடையை தொடங்கியிருக்காங்க. இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றத பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் சந்துரு. நான் டிப்ளமோ எல் எலக்ட்ரிக்கல் படித்தேன். இதுமாரி ஓரிக்கையில் நான் வந்து கடை வச்சுருக்கேன். என் ஊர் வேடல். அது அண்ணங்கிட்ட ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணியிருந்தேன். அது எவ்வளோ நாள் தான் நம்மளும் ஒர்க் ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணுறதுன்ட்டு நானே ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்றதுக்காக லோன் தாட்கோ மூலமாக லோன் ஒன்று கேள்விப்பட்டேன். அதனால் அவங்கக்கிட்ட போய் என்ன டாக்குமெண்ட்டோ எல்லாம் கேட்டு விசாரித்து அஞ்சு லட்ச ரூபா தாட்கோ மூலமாக லோன் வாங்கினேன். அவங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரரூபா மானியம் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு டெவலப் ஆகிட்டேன். ஹெல்ப்பராக போய்ட்டு இருக்கும்போது மாதம் ஒரு பத்து ரூபா தான் சம்பாதிப்பேன். இப்போ நான் அதோட மூணு மடங்கு நாலு மடங்கு சம்பாதிப்பேன். இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு தமிழ்நாடு அரசு தாட்கோவுக்கு நன்றி.
என் பேர் சரத். நான் வந்து ஓரிக்கையில் இருக்கேன். இவர் பேர் வந்து சந்துரு, என் தம்பி போல் தான். இவர் வந்து என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வேலை செஞ்சிருந்தார். டிப்ளமோ முடிச்சிருக்காரு. அது முடிச்சுட்டு என்கூட ஹெல்ப்பராக இருக்கும்போதும் இப்போது கவர்மெண்ட்டில் வந்து லோன் தரதா சொல்லி கேள்விப்பட்டு என்கிட்ட சொன்னார், இதுமாரி லோன் தராங்க அப்படின்ட்டு. சரி, நானும் சரி போய் என்ன டீட்டெயில் விசாரிக்க சொல்லி சொல்லி இப்போ லோன் அஞ்சு லட்ச ரூபா லோன் தராங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. நான் நான் டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அஞ்சு லட்ச ரூபா சேங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. இதில் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா மானியமும் கொடுத்துருக்காங்க. இந்த காலத்தில் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினாலே ரொம்ப கஷ்டம். இதில் வேறு கவர்மெண்ட்டு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணாங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபா வாங்கி இப்போ நிறைய அவர் ஓனாக பொருள் வாங்கி நம்ம கூட தான் இருக்கார். இருந்தாலும் இப்போ அவர் ஒரு ஓனராக இருக்கார். அதே ரொம்ப சந்தோஷம்தான். மேலும் மேலும் வளரணும். இது போல் நிறைய பசங்களை ஹெல்ப் பண்ணுறதுனால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. எங்களோட பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா corporation event, school event and marriage, இவங்க எல்லாமே பார்த்தா என்டர்டெயின்மெண்ட் தான் எங்களோட ஈவெண்ட்டு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா எங்களது வந்து speaker, sound system, lighting and எக்ஸட்ரானா பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஷோ அது மாதிரி பண்ணுறது தான். இதான் எங்களோட மெயின் பிஸ்னஸ்ஸு. இதுக்கு வந்து மெ மெயினாக பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் வந்தால் மட்டுமே எங்களுக்கு க கம்பல்சரி எங்களுக்கு அப்போ தான் ப்ராஃபிட்டு. இதனால் எங்களுக்கு ந நல்ல ப்ராஃபிட் தான், இல்லைன்னு சொல்ல. இப்போ கவர்மெண்ட் கொடுத்த அஞ்சு லட்ச ரூபாவில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து ரெண்டு டாப்பு, ரெண்டு பேஸ், அதுக்கப்புறம் வந்து மிக்சரு, லைட்டிங்கு இதெல்லாம் வாங்குறதுனால இப்போ இவர் ஒரு ஓனராகவே ஆகிட்டார். இதனாலனா இப்போ மூணு மாதமாக அவர் தனியாக ஈவெண்ட் பண்ணுறாரு. இந்த மூணு மாதத்தில் நான் கொடுத்த பேமெண்ட்டை விட நாலு மடங்காக அதிகமாக சம்பாதிக்கிறாரு. இப்போ எனக்கு கீழே எப்படி ஒரு நாலஞ்சு பேர் வேலை செஞ்சாங்க, அது மாதிரி இவருக்கு கீழே ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வேலை செய்கிறாங்க. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் மிக்க நன்றி தெரிவிச்சிருக்கேன்.
தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா தொழில் தொடங்குறது மட்டும்தானா அப்படின்ற மாதிரி இல்லாம தாட்கோ மூலமா கடன் பெற்று ஒரு மாணவி தன்னுடைய கனவான மருத்துவ படிப்பிற்காக வெளிநாடு சென்றிருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம் இல்லை? ஒரு குடும்பத்தினுடைய கனவா இருந்திருக்கும் அந்த மாணவிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாகவே அதற்கு தாட்கோ உறுதுணையா இருந்திருக்கு. பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் வனிதா. நாங்கள் வந்து ஆரியம்பாக்கத்தில் இருக்கிறோம். வீட்டுக்கார் பேர் வந்து வெங்கடேசன். எனக்கு மூணு பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு ஆம்பளை பிள்ளை. ரெண்டாவது பிள்ளை தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறா. பெரிய பாப்பா வந்து வேலை செய்து என் குடும்பத்தை கொஞ்சம் காப்பாற்றிக்கின்னு இருக்கிறா. சின்ன வயசுலேருந்து ஆசை எம்பிபிஎஸ் படிக்கணுன்ட்டு. எங்களால் எங்ககிட்ட ஒரு சொத்தும் கிடையாது. அப்போ தான் வந்து தாட்கோல் ஆஃபீஸில் லோன் தராங்கன்னு சொன்னதுனால நாங்கள் அங்கே போய் கேட்கும்போது அங்கே ஒரு மேடம் சொன்னாங்க. மேடம்கிட்ட பேசும்போது இது போல் ஸ்கீம்லாம் இருக்குது, உன் பாப்பாவுடைய ஆசை என்ன அப்படின்னு கேட்டாங்க. எம்பிபிஎஸ் படிக்கணும்னு தான் ஆசை, அதனால் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் மேம் அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், இங்கே வந்து லோனு கிடைக்கும், தாட்கோல் ஆஃபீஸில் வந்துட்டிங்களா எங்களை நம்பி கண்டிப்பாக லோன் கிடைக்கும், நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் பாப்பா வெளிநாட்டில் போய் படிப்பா அப்படின்னு சொன்னாங்க. முதலமைச்சர் ஐயா இது பல ஸ்கீம்லாம் விட்டுருக்கிறாரு அப்படின்ட்டு எல்லா விபரத்தையும் எங்களுக்கு சொன்னாங்க. அப்புறமா தான் வந்து நாங்கள் அதில் போய் கேட்கும் போது லோனு ஓகே கிடச்சிது. மெட்ராஸில் போய் எம்டி கிட்ட நாங்கள் பேசினோம். ஒரு வாரம் தான் போய் பேசினோம். எம்டியும் நல்ல ஒரு உண்மையிலேயே நல்ல ஒரு சார் அவர். எங்களுக்கு ஒரு நீங்கள் பயப்படாதீங்கம்மா, உங்கள் பாப்பா கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் படிப்பா, நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க, அவள் படிச்சுட்டு முடிச்சுட்டு வர வரையும் எங்கள் பொறுப்பு சொன்னார் எம்டி. அவருக்கு அவருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முதலமைச்சர் ஐயா, நம்ம ஐயா தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் முக்கியத்துவமாக இருக்கிறதுனால அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இங்கெல்லாம் வந்து ஃபீஸ் அதிகமாக இருக்குது, அவ்வளோலாம் நாங்களால் கட்டி படிக்க வைக்க முடியல. அதனால் வெளிநாட்டில் போனோம்னா படிக்கலாம் அப்படின்ட்டு வெளிநாட்டில் பாப்பாவை அனுப்பிச்சிருக்கிறோம். அங்கே படிக்கிறா, ஃபீஸும் கம்மி, அதனால் அங்கே படிக்கிறா. இது ரெண்டாவது வருஷம் போயிருக்கிறா. அவளை வந்து நாங்கள் ஜமைக்காவில் தான் அனுப்பிச்சோம்.
அங்கே தான் படிக்கிறா. இப்போது டிசம்பர் மாதம் ரெண்டாவது வருஷத்தில் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறா. எந்த பெருமெல்லாம் ஐயா முதலமைச்சர் ஐயாவுக்கு தான் போய் சேரும். உண்மையிலேயே இது போல் வந்து எவ்வளோ பிள்ளைங்க எங்களை போல் எத்தனையோ பேரண்ட்ஸுங்க எவ்வளோ வேதனைப்படுறாங்க. இதுக்கெல்லாம் இது போல் ஒரு ஸ்கீம் கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அது போல் முதலமைச்சர் ஐயா ஐயாவுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். அது இருபத்தி ஏழு லட்சம் கொடுத்துருக்குறாங்க. மானிய தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு வருஷம் நீட்டு போரூரில் நீட்டுக்கு சேர்த்தோம். ஹாஸ்டல்லே படி படித்தாவ. நீட்டுக்கு சேர்த்துட்ட பிறகு அந்த மறாவது வருஷத்தில் அவள் நான் பாஸ் பண்ணிட்டா. பண்ணிட்ட பிறகு தான் அவளுக்கு ரொம்ப ஆசை, நான் டாக்டருக்கு தான் படிக்கணும் அப்படின்ட்டு. அதனால் சரி இதுக்காக நம்ம எப்படி என்ன பண்ணதுன்ட்டு நாங்கள் யோசனை பண்ணிக்கின்னு இருக்கும்போது தான் அப்புறமா நாங்கள் அதை டிவியில் பார்த்தோம், நிறைய ப்ரோக்ராம்லாம் பார்ப்போம். அப்புறமா தாட்கோல் ஆஃபீஸுக்கு போய் நாங்கள் அதை கேட்கும் போது தான் இது போல் வந்து ஐயா நம்ம முதலமைச்சர் ஐயா எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைங்களுக்கு நன்மைகளை செய்கிறாரு, அதில் கண்டிப்பாக உன் பிள்ளைக்கும் செய்வார் அப்படின்ட்டு அந்த அம்மா எங்களுக்கு சொன்னதுனால அந்த அம்மா மூலிமா போய் ஐயாவுடைய இதுனால என் பிள்ளைக்கு லோன் கிடைக்க செய்தார். இதுக்கெல்லாம் காரணம் வந்து முதலமைச்சர் ஐயா தான். என் பிள்ளை அஞ்சு வருஷம் டாக்டர் ஆகி இந்த இடத்துல இது எல்லாத்துக்கும் காரணம் ஐயா முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு தான் நன்றி செலுத்துகிறேன் நான்.
தாட்கோ கடன் பெற்று பலரும் பல்வேறு தொழில்கள் செஞ்சிருக்காங்க. அதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா கறவை மாடு வாங்கி மாட்டையும் பார்த்துக்கிட்டு அதன் மூலமாவும் ஒரு பொருளாதாரம் இவர்களுக்கு வந்துட்டு இருக்கு. பார்க்கலாம்.
நாங்கள் எங்களுக்கு இந்த கறவல் மாடு கொடுத்து இந்த லோன் கொடுத்ததுக்காக நாங்கள் மாடு வாங்கி நல்லா பயனுள்ள இது பண்ணி நாங்கள் அந்த பாலை கறந்து ஊற்றி நாங்கள் கொஞ்சம் எங்கள் குடும்பத்தை முன்னுக்கு பாராட்டுறோம். இது முதலமைச்சர் ந- இவருக்கு நன்றி.
என் பேர் பவித்ரா. நான் மேட்டு காலனியிலேருந்து செம்பருத்தி குழுவிலேருந்து பேசுகிறேன். தாட்கோ லோன் மூலிமா நாங்கள் கறவை மாடு வாங்கி அதன் மூலிமா பால் கறந்து ஊற்றி நல்ல பயனடைந்தோம். ஒரு லட்சம் லோன் கொடுத்தாங்க. அதில் ஐம்பதாயிரம் கட்டணும், ஐம்பதாயிரம் மானியம். அதன் மூலிமா நாங்கள் மாடெல்லாம் வாங்கி நல்ல தொழில் செஞ்சு நல்ல முன்னேறி வரோம் சார். நாங்கள் குழுவில் பன்னெண்டு பேர் சார். மொத்தம் பன்னெண்டு லட்சம் கொடுத்தாங்க. பன்னெண்டு லட்சத்தில் ஆறு லட்சம் மானியம், ஆறு லட்சம் நாங்கள் கட்டினோம் சார். இந்த குழுவில் இந்த ப்ரூஃப் எல்லாம் கேட்டாங்க சார் மேடம். இப்போ ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து அதன் மூலிமா தாட்கோ ஆஃபீஸ் காஞ்சிபுரம் போயிட்டு அங்கே போயிட்டு லோன் வாங்கி ஜாதி, வருமானம், இருப்பிடம் அந்த சான்றிதழெல்லாம் கொடுத்து தாட்கோ ஆஃபீஸ் போயிட்டு அங்கே இந்த ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து அதன் மூலிமா லோன் கொடுத்தாங்க சார். இதன் மூலமாக எங்களுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி தந்த தாட்கோ ஆஃபீஸ்க்கும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் பரிமளா. நான் தென்னேரி மேட்டுக்காணியில் வசிக்கிறேன். செம்பருத்தி குழு நாலா நான் நாலாவது குழு செம்பருத்தி குழு என் குழு பேர்.
நான் அதில் மெம்பராக இருக்கிறேன். நான் ரொம்ப கடனால் இருந்தேன். இப்போ இந்த மகளிரில் சேர்ந்து எனக்கு தாட்கோ ஆஃபீஸில் மாடு கறவை மாடு கொடுத்தாங்க. அதை கொடுத்து பால் கறந்து ஊற்றி நான் சிறுக சிறுக அந்த கடன் அடைச்சி இப்போ நான் நல்ல ஒரு நல்ல வழி நிலைமைக்கு இருக்கிறேன். கடனும் தீர்ந்துச்சு. இந்த சங்கத்து மூலிமா நல்ல ஒரு பயன் அடைஞ்சேன். இதுக்கு முன்னாடி நான் சித்தாள் வேலைக்கு போயிருந்தேன். கொளுத்து வேலைக்கு கொளுத்து வேலைக்கும் போவேன், வீட்டில் இருக்கிற வேலையும் செய்வேன். இப்போ இந்த மாடு பார்த்துக்கின்னு குழந்தைங்கள பார்த்துக்கின்னு இந்த கடனும் தீருது. இப்படி எல்லா வேலையும் பார்த்துக்கின்னு பால் கறந்தும் ஊற்றுறேன். அந்த கடன்லாம் அடைஞ்சிச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கிறேன். இந்த சங்கத்து மூலிமா எங்கள் பொருளாதாரம் உயர்ந்து தான் இருக்குது. கடனும் க அடைஞ்சின்னு வருது சிறுக சிறுக. இந்த கடனை கொடுத்த தாட்கோ ஆஃபீஸுக்கும் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் வி ராஜசுதா, மாவட்ட மேலாளர், தாட்கோ, காஞ்சிபுரம் மாவட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்காக பல வகை நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அதில் முக்கியமான நலத்திட்டங்கள் தாட்கோவின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. அவைகள் சிஎம்ஆர்ஐஸ், பிஎம் அஜய். பிஎம் அஜயில் மகளிர்களுக்காக சுய உதவி குழுக்கள் மூலம் மானியம் வழங்கப்படும் நலத்திட்டம், கல்வி கடன், நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம், தூய்மை பணியாளர்களுக்கான சிறு வணிக கடன் வழங்கும் திட்டம், நரிக்குறவர்கள் மற்றும் இருளர்களுக்கு சிறு வணிக கடன் மூலம் கடன் வழங்கி மானியத்துடன் கூடிய நலத்திட்டம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணாக்கர்கள் விடுதியில் தங்கி படிக்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான பொருட்களை பொலிவு என்ற திட்டத்தின் மூலம் வழங்குதல், எஸ்சி எஸ்டி மாணவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் அடிப்படையில் அவர்களுக்கு ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வழங்கும் திட்டம், அப்பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பையும் வழங்கும் நலத்திட்டம், இருளர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம், இவ்வாறாக பல திட்டங்கள் தாட்கோவின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டங்கள் அனைத்தையும் பயன்படுத்துவதற்காக தகுதிகள் மிக சுலபமான தகுதிகளே ஆகும். இத்தகுதிகள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருத்தல் அவசியம். பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வரை வயது வரம்பு, மூணு லட்சத்துக்கும் குறைவாக வருமானம் இருத்தல் வேண்டும், ஆதார் கார்டு, குடும்ப அட்டை. மேற்கொண்டு என்ன தொழில் ஆரம்பிக்கப்படுகிறதோ அந்த தொழிலுக்கு தகுந்த கொட்டேஷன், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு இதுவே போதுமானது. இத்தகுதிகள் மட்டும் இருந்தால் தாட்கோவின் மூலம் வழங்கப்படும் நலத்திட்டங்களை மிக சுலபமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இத்திட்டங்கள் அனைத்தும் எஸ்சி எஸ்டி மக்களிடையே முழுமையாக சென்று பயனடைந்து விட்டார்களா என்பதை சரிபார்ப்பதற்காக முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய மாவட்ட மேலாளர்களுடன் தாட்கோ செயலாளர் அவர்கள் ஆய்வுக்கூட்டம் நடத்துவார்கள். இந்நலத்திட்டங்கள் அனைத்தும் எஸ்சி எஸ்டி மக்களிடையே முழுமையாக சென்று பயனடைந்து விட்டார்களா என்பதை சரிபார்க்க முப்பத்தி எட்டு மாவட்டத்தங் மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய மாவட்ட மேலாளர்களுடன் ஆய்வுக்கூட்டம் நடத்தப்பட்டு சரிபார்க்கப்படும். அதில் சிறிது தாமதம் ஏற்படின் அந்த தாமதத்தை அகற்றி மிக உத்வேகத்துடன் செயல்புரியும் ஒரு ஆர்வமூட்டும் கூட்டமாக அக்கூட்டம் அமையும். மேலும் வாரத்திற்கு ஒரு முறை மதிப்பிற்குரிய தாட்கோ மேலாண்மை இயக்குனர் அவர்களால் ஆன்லைனில் ஆய்வுக்கூட்டம் நடத்தப்படும். அது மட்டுமின்றி தாட்கோவின் நலத்திட்டங்கள் பெறுவதற்காக விண்ணப்பிக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் தொழில் தொடங்கும் இடத்திற்கே நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டு அவர்களின் தேவைகளை, தொழில் தொடங்குவதற்கான தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்யப்படுவதால் வறுமையில் இருக்கக்கூடிய ஒருவர் பிறகு ஒரு நாளில் மிகப்பெரிய தொழில் அதிபர்களாக வளர்வதற்கு ஏற்பாடுகள் நடக்கும் சூழ்நிலையில் தாட்கோ மேலாண்மை இயக்குனர் அவர்களை மக்கள் போற்றும் வண்ணமாகவே விளங்கி வருகிறார். அவ்வாறாக மானியம் கொடுக்கப்பட்டதில் மகளிர் சுய உதவி குழுக்கள் காஞ்சிபுரத்தில் மட்டும் நூற்றி இருபத்தி அஞ்சு குழுக்களுக்கு மானியம் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு குழுவிற்கு பனிரெண்டு லட்சம் வீதம் பதினைந்து கோடி வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் நம் மானியம் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய மகளிர்கள் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கவும் அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை வைத்து தன்னுடைய குடும்பத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி செல்வதற்கு தாட்கோவுடைய மானியம் பெரிதும் பயன்படுகிறது. உதாரணமாக ஒரு குழுவில் ஒரு மகளிருக்கு ஒரு லட்சம் வீதம் கொடுக்கப்படுகிறது. அந்த ஒரு லட்சத்தில் சிறு சிறு தொழில்களை செய்வதன் மூலம் அவர்கள் பிறகு ஒரு காலத்தில் மிகப்பெரிய பெண் தொழில் அதிபர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு தாட்கோ ஏற்படுத்துகிறது. தாட்கோவின் திட்டங்களில் சிஎம் அரைஸ் என்பது முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்தின் வாயிலாக ஒரு விண்ணப்பதாரருக்கு முப்பத்தி அஞ்சு சதவீதம் மானியமாக கொடுக்கப்படுகிறது. இதில் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியத்துடன் கூடிய வங்கி கடன் கொடுக்கப்படுகிறது. முப்பத்தி அஞ்சு சதவீதம் மானியமாகவும் அறுபது சதவீதம் வங்கி கடனாகவும் மீதம் இருக்கக்கூடிய ஐந்து சதவீதம் தொழில் தொடங்குபவர்களின் தொகையாகவும் இருக்கும். இந்த திட்டம் புதிதாக தொழில் தொடங்குவதற்கும் தெரிந்த தொழிலை செய்வதற்கு பண வசதி இல்லாமல் தடுமாறிக் கொண்டிருக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்காக இந்த திட்டத்தின் மூலம் மானியம் வழங்கப்பட்டு அவர்களை தொழிலதிபர்களாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய மிக உன்னதமான திட்டம் சிஎம்ஆர்ஐஸ். நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இன மகளிர் நிலத்தை வாங்குவதற்கும் நிலத்தை சொந்தமாக்குவதற்கும் ஐம்பது சதவீதம் மானியமாகவும் அல்லது திட்டத்தொகையில் ஐந்து லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. இதனால் ஏழை எளிய பெண்கள் சொந்தமாக நிலம் வாங்குவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை தாட்கோ வழங்கி வருகிறது. என்எஸ்கே எஃப்டிசி வழங்கக்கூடிய மைக்ரோ கிரெடிட் ஃபினான்ஸ் மூலம், அதாவது சிறு வணிக கடன் திட்டத்தின் மூலம் தொகுப்பூதிய தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சொசைட்டி ஆரம்பிக்கப்பட்டு அந்த சொசைட்டியின் மூலம் அவர்களுக்கு நபர் ஒருவருக்கு ஐம்பதாயிரம் வீதம் கொடுக்கப்பட்டு அவர்கள் சிறு சிறு தொழில்களை செய்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டத்தை போக்குவதற்கும் குழந்தைகளை நன்றாக படிக்க வைப்பதற்கும் இந்த தொகை வழங்கப்படுகிறது. தொகுப்பூதிய தூய்மை பணியாளர்கள் மட்டும். இந்த தொகை வழங்கப்படுவதன் நோக்கம் என்னவென்றால், இந்த சொசைட்டியை ஆரம்பித்து அந்த சொசைட்டியின் மூலம் கொடுக்கக்கூடிய தொகை எதை கருத்தில் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய குடும்ப கஷ்டத்துக்காக வெளியில் ஃபினான்ஸில் பணம் வாங்கி அதிக வட்டிக்கு பணம் வாங்கி குடும்ப கஷ்டத்தை சரி பண்ணலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் வட்டி கட்டியே அதிக கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். அதிக கடன், அதிக அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி தாட்கோவில் தொகுப்பூதிய தூய்மை பணியாளர்களுக்கு கடன் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. சிறு வணிக கடன் எஸ்டி மக்களுக்காகவும் வழங்கப்படுகிறது. அதில் மானியத்துடன் கூடிய கடன் வழங்கப்படுவதால் அவர்கள் அவர்களுடைய தொழிலை மிக சிறப்பாக செய்து சமுதாயத்தில் மிக அந்தஸ்து பெறுகிறார்கள். கல்வி கடன் திட்டத்தின் மூலம் எஸ்சி எஸ்டி மாணவர்கள் உள்நாட்டிலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ சென்று மருத்துவராகவும் தொழில் ரீதியான பட்டப்படிப்புகள் படிப்பதற்கும் கல்வி கடன் தாட்கோ மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கல்வி கடன் திட்டத்தின் மூலம் காஞ்சிபுரத்திலிருந்து அதிக மாணக மாணவ மாணவியர்கள் வெளிநாட்டிற்கு சென்று மருத்துவ படிப்பு படித்து வருகிறார்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போது உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நிறைய மனுக்கள் பெற்று நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் மனுக்களுக்கு சரியான தீர்வுகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தாட்கோவிற்காக பல நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். அந்நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களிடையே முழுமையாக சென்று அடைவதற்கு முழு முயற்சி எடுத்து அவர்களை பயனடைய செய்து வருகிறோம். நலத்திட்டங்கள் அனைத்தையும் தாட்கோவிற்காக வழங்கியதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
ஒரு மருத்துவ மாணவியினுடைய கனவு இன்னைக்கு நனவாகி இருக்கு. இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுக்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாட்டிலேயே முதன்முறையா மகளிர் சுய உதவி குழுக்களை தொடங்கினாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியினால மகளிர் சுய உதவி குழுக்கள் ஆலமரம் போல் விரிந்திருக்காங்க. இதன் காரணமா பெண்கள் தற்சார்புடன் வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. தனக்கு வேணும் அப்படின்னா தன் கையில காசு இருக்கு அப்படின்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்திருக்கு. இப்படி எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்றத ஒவ்வொரு இடத்துலையும் சாத்தியப்படுத்திட்டு இருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சர். மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.